அன்பின் பெருவெளி, அருளின் இருப்பிடம், திருநடனம் புரிந்த தலம் திருவாலங்காடு. சைவத்தின் தொன்மைமிகு வரலாற்றிலும் நடராஜப் பெருமானின் ஐம்பெரும் சபைகளிலும் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த திருத்தலத்திற்கு ஒரு ஆன்மீகப் பயணத்தைத் தொடங்குவோம். சென்னையில் இருந்து சுமார் தோராயமாக 65 கிலோமீட்டர் அரக்கோணம் அருகில் அமைந்துள்ள திருவாலங்காடு காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஆன்மீக மையங்களில் ஒன்று. இங்குதான் நடராஜப் பெருமான் தன் திருத்தாண்டவத்தை நிகழ்த்தி பக்தர்களுக்கு அருள் பாலித்ததாக வரலாறு கூறுகிறது. திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் சப்தவிடங்கத் தலங்களில் ஒன்றாகவும், பஞ்சபூதத் தலங்களில் நிலத்தலமாகவும், பிருத்விலிங்கம் சில குறிப்புகளில் பஞ்சபூதத் தலமாக பிரிக்கப்படுவதில்லை. பொதுவாக பஞ்சபூதத் தலங்கள் காளஹஸ்தி, திருவானைக்காவல், சிதம்பரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர். திருவாலங்காடு சப்தவிடங்கத் தலங்களில் மணிவிடங்கர் ஸ்தலமாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் நடராஜரின் ஐம்பெரும் சபைகளில் இரத்தின சபையாகவும் போற்றப்படுகிறது. கோவிலின் பிரதான தெய்வம் வடாரண்யேஸ்வரர். லிங்க ரூபத்தில் காட்சி தரும் இவரைப் பற்றி பல புராண கதைகள் உண்டு. தேவியின் திருநாமம் வண்டார்குழலி அம்மை. இங்குள்ள நடராஜப் பெருமான் ரத்தின சபாபதி என அழைக்கப்படுகிறார். காரணம், அவரது திருமேனி ரத்தினங்களால் இழைக்கப்பட்டு இரத்தின சபை என்ற சிறப்பைப் பெற்றதாகும். இந்த கோவிலின் கட்டிடக்கலை பிற்காலச் சோழர் காலத்தையும் விஜயநகரப் பேரரசு காலத்தையும் பிரதிபலிக்கிறது. இங்குள்ள கல்வெட்டுகள் கோவில் திருப்பணிகள் பற்றியும் மன்னர்களின் கொடைகள் பற்றியும் பல அரிய தகவல்களை தருகின்றன. திருவாலங்காடு தலத்தின் முக்கிய சிறப்பு நடராஜப் பெருமானின் ஊர்த்துவ தாண்டவம். இது அன்னை காளியுடன் நிகழ்ந்த திருநடனம். அகம்பாவம் கொண்ட காளியை தனது ஊர்த்துவ தாண்டவத்தால் சிவபெருமான் வென்று உலக உயிர்களுக்கு அருள்புரிந்த தலம் இது. காளியைக் காட்டிலும் நானே சிறந்தவள் என்று காளிதேவி அகங்காரம் கொண்டபோது சிவபெருமான் நிறுத்த தாண்டவத்தை ஆடினார். ஒரு கட்டத்தில் ஒரு காது குண்டலத்தை கீழே போட்டுவிட்டு அதைத் தன் காலால் எடுத்து அதே காலால் காதில் மாட்டிக் காட்டினார். பெண்கள் ஒரு காலைத் தூக்கி ஆடுவது மரபல்ல என்பதால் காளி தோற்றுப்போனாள். இது அகங்காரத்தை அடக்கும் சிவபெருமானின் அருட்செயலாக பார்க்கப்படுகிறது. இங்குள்ள நடராஜரின் திருமேனி பஞ்சலோகத்தால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் ரத்தினங்களால் இழைக்கப்பட்டது போல பிரகாசிப்பதால் ரத்தின சபை என்ற பெயர் பெற்றது. இங்கு மூலவர் சந்நிதியில் உள்ள விநாயகர் வல்லப் கணபதி என்றும் முருகப்பெருமான் கந்தப் பெருமான் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சைவ சமயத்தின் 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால்அம்மையார் சிவபெருமானின் திருநடனம் காண கைலாயம் சென்றபோது தலைகீழாக நடந்து சென்று அத்தாண்டவத்தை கண்ணாரக் கண்டார். சிவபெருமான் அம்மையே என்று அழைத்து என் நடனத்தை நீ திருவாலங்காட்டில் காண்பாய் என அருளியதாகச் சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் காரைக்கால் அம்மையாருக்கு தனிச்சந்நிதி உள்ளது. இது அவரது பக்திப் பெருக்கையும் சிவபெருமானின் கருணையையும் காட்டுகிறது. இங்குள்ள நடராஜரின் உற்சவமூர்த்தி வேறு எங்கும் காண முடியாத ஒரு அரிய காட்சி.
நடனமாடும் கோலத்தில் அவரது கால் நுனிகள் தரையில் படாமல் சற்று உயர்த்தி காட்சி தருகிறார். இது அவரது தாண்டவத்தின் வேகத்தையும் அசைவையும் உணர்த்துகிறது. வழக்கமாக கோவில்களில் பிரம்மனுக்கு தனிச்சந்நிதி இருப்பதில்லை. ஆனால் இக்கோவிலில் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் தனிச்சந்நிதிகள் உள்ளன. இது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. மேலும் இங்குள்ள தலவிருட்சம் ஆலமரம். இதன் அடியில்தான் சிவபெருமான் தன் தாண்டவத்தை நிகழ்த்தியதாக ஐதீகம். கோவிலுக்கு வெளியே உள்ள தீர்த்த குளம் முன்மாரி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இதில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு பிரம்ம தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம், ருத்ர தீர்த்தம் என பல தீர்த்தங்கள் உள்ளன. இவை அனைத்தும் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றன. கோவிலின் கோஷ்ட தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், அர்த்தநாரி போன்ற சிற்பங்கள் மிக அழகாகவும் கலை நுட்பத்துடனும் செதுக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் பக்தர்களை மெய்மறக்கச் செய்யும் கலைப்படைப்புகள். திருவாலங்காட்டில் ஆண்டுதோறும் மார்கழி திருவாதிரை, ஆனி உத்திரம், பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மார்கழி திருவாதிரை நாளில் நடராஜப் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் திருமணத் தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்வியில் மேன்மை கிடைக்கும், மன அமைதி பெருகும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. ஆடி மாதத்தில் காளிதேவிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இது காளியின் வெற்றித் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் பிரதோஷ காலங்களில் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று பக்தர்கள் திரளாக கலந்து கொள்வார்கள். திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில் வெறும் கல் கட்டிடமல்ல, அது சைவ சமயத்தின் ஆழமான தத்துவங்களையும் பக்தியின் சிறப்பையும் பறைசாற்றும் ஒரு வாழும் வரலாறு. இங்கு வந்து நடராஜப் பெருமானின் திருநடனத்தைக் கண்டு காரைக்கால் அம்மையாரின் பக்தியை உணர்ந்து இத்தலத்தின் சிறப்புகளை அறிந்தால் வாழ்வில் ஒருமுறையாவது இங்கு வந்து தரிசிப்பது ஆன்மீக அனுபவத்தைப் பெருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல பக்திபூர்வமான கதைகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கதைகள் அல்லது நீங்க தெரிஞ்சுக்க விரும்புற விஷயங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணும்னு நினைச்சா இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நமசிவாய. சிவாய நம.